நிகரில்லா பேரன்பு கொண்டவனாகி எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக தொடங்குகிறேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இளையாங்குடி நகரத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா மற்றும் தேசத்தின் இன்றைய நிலையும் திருத்தப்பட்ட வக்ஃபு வாரிய சட்டம் என்ற இந்த நிகழ்வினுடைய தலைவர் மாவட்ட தலைவர் எம் பி எஸ் குல்கர்னி சேட் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கமருல் ஜமான் அவர்களே, மாவட்ட செயலாளர் முத்தலிப் அவர்களே, பொருளாளர் அன்சாரி அவர்களே, மாநில ஒன்றணிகள் துணை செயலாளர் பட்டி அவர்களே, மாநில இளைஞர்கள் துணை செயலாளர் இம்ரான் கான் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த அருமையான ஒரு ஆம்புலன்ஸை நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய தொழிலதிபர் சிஎஸ்எல் குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய சேர்மன் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர் சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுத்து இறுதியாக விழா பேருரை ஆற்ற இருக்கின்ற மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களே, இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் மாங்குடி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமுகவுடைய மாநில செயலாளர் தொண்டி சாதிக் பாட்ஷா அவர்களே, அமைப்பு செயலாளர் பழனி பாருக் அவர்களே, மருத்துவ சேவையினுடைய மாநில பொருளாளர் பி எம் அப்துல் ரஃபீக் அவர்களே, சுலைமான் அவர்களே, மற்றும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளே, மனிதநேய மக்கள் கட்சி தமுகவுடைய பொறுப்பாளர்களே, திரளாக குழுமி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அருமையான ஒரு நிகழ்வில் இன்றைய தினம் நாம் பங்கெடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த இயக்கம் தொண்ணூத்தி ஐந்தில் தொடங்கப்பட்ட போது இந்த முஸ்லிம் சமுதாயம் இழந்த உரிமைகளை மீட்பதற்காக, இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதாக அறிவித்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கம். அதோடு மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து தொடங்கப்பட்ட பணிதான் இது போன்ற சேவை பணிகள். இந்த சேவை பணியில ஒரு மணிமகுடம் தான் இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு என்பது. இன்றைக்கு இருநூத்தி பதினாலாவது ஆம்புலன்ஸை இளையாங்குடி நகரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அதிலும் மிக சிரிப்பா சிறப்பாக தொழிலதிபர் சுப்பிரமணியன் அவர்களுடைய பொருளாதாரத்தில் இன்றைய தினம் இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிக்கப்பட்டது. இதே மாவட்டத்தில் கடந்த வருடம் திருப்பத்தூர்ல சிங்கப்பூருடைய தொழிலதிபர் நம்ம அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர்களுடைய வழிகாட்டுதல்ல குவா சந்திரசேகர் என்பவர் வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸை நான் தான் அங்கே வந்து அர்ப்பணித்தேன். நம்முடைய அமைச்சர் அவர்கள் அப்போது அந்த பொறுப்பு அந்த நிகழ்ச்சியில பங்கேற்க முடியாத ஒரு சூழல். இன்றைக்கு அவருடைய மாவட்டத்தில் இரண்டாவது ஆம்புலன்ஸை இன்றைய தினம் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளதை உண்மையிலேயே மகிழ்ச்சியோடு நான் நினைத்து பார்க்கின்றேன். இதே போன்று தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல ஆம்புலன்ஸ்கள் அர்ப்பணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பின் மூலமாக நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி, எதற்காக இந்த பணிகளை செய்கிறோம் என்று சொன்னால், முதல்ல இது வந்து சக மனிதனுக்கு நம்மால் ஆன உதவிகளை செய்வது என்பதுதான் அடிப்படை மனித நேயம். பாதிக்கப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு நம்மாலான ஏதாவது ஒரு உதவியை செய்வது என்பது அடிப்படை மனித நேயம். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி பதினான்கு ஆம்புலன்ஸ்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. சுனாமிக்கு பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உடுமலைப்பேட்டைக்கு போயிருந்த திருப்பூர்ல இதே போன்ற ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா, எட்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒரு ஆம்புலன்ஸை அர்ப்பணித்தார்கள். அந்த ஆம்புலன்ஸை வாங்கி அர்ப்பணித்தது யார் என்று சொன்னால் சந்தான லட்சுமி கார்த்திகேயன் என்கின்ற துளுவ வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தான் இந்த தமுமுகவுக்கு அந்த ஆம்புலன்ஸை வாங்கி அர்ப்பணித்தார். எதற்காக அர்ப்பணித்தார் தெரியுமா? கொரோனாவில் அவருடைய கணவர் சந்திரசேகர் மரணித்து விடுகிறார். அவருடைய உடலை எடுத்து அடக்கம் செய்வதற்கு ஒருவரும் முன்வரவில்லை. எல்லாம் அச்சம், பயம், சொந்தங்கள் எல்லாம் வெறுண்டோடி கொண்டிருந்த ஒரு சூழல், கடுமையான ஒரு தொற்று அது. அதெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த நேரத்துல தமுமுகவுடைய சகோதரர்களுக்கு சொல்லி அனுப்பின உடனே உடனடியாக வந்து அது எந்த சாதி, எந்த மதம், யார் என்றெல்லாம் பார்க்காமல் அந்த இறந்த உடலுக்கான மரியாதையை செலுத்தி அந்த உடலை எடுத்து அடக்கம் செய்தவர்கள் தமுமுகவினர் என்பதால் அவர்கள் ஆம்புலன்ஸ் வேண்டும் என்று கேட்டவுடன் அந்த பெண்மணி அவருடைய கணவரின் பெயரால் அந்த ஆம்புலன்ஸை வாங்கி அர்ப்பணித்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர்ல அதே போன்ற ஒரு சகோதரர், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி வேடச்சந்தூர்ல அர்ப்பணித்தார். இன்றைக்கு நம்முடைய சுப்பிரமணியம் அவர்கள் இளையாங்குடியில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்று தெரியுமா? இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த தமுமுகவுக்கு இரண்டு ஆம்புலன்ஸ்களை வாங்கி அர்ப்பணித்தது முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாயிரத்தி ஏழுல முஸ்லீம்களுக்கு மூணரை விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கிறார். முஸ்லீம் சமூகம் கல்வி வேலை வாய்ப்பிலே பின்தங்கி கிடக்கிறது. இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று பதிமூன்று ஆண்டு கால போராட்டம். இரண்டாயிரத்தி ஆறுல தேர்தல் நேரத்தில் கலைஞர் அவர்களிடத்திலே சென்று பேசிய போது கலைஞர் அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்து உங்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை வழங்குவேன் என்று தேர்தல் அறிக்கை சொன்னார். சொன்ன பிரகாரம் இரண்டாயிரத்தி ஏழு இடஒதுக்கீட்டை வழங்கினார். அதற்காக ஒரு நன்றி அறிவிப்பு மாநாட்டை சென்னையில் நடத்திய போது அந்த மாநாட்டில் பங்கு பெற்று கலைஞர் அவர்கள் அன்றைக்கு முப்பத்தி ஒரு ஆம்புலன்ஸ் இருந்துச்சு தமுக ரெண்டாயிரத்தி ஏழுல. இதெல்லாம் கவனித்து செய்திகளை உள்வாங்கி அவர் சொன்னார், தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கக்கூடிய தமுக என்ற இயக்கம் ஒரு கருணை இல்லம் போல, அன்பு இல்லம் போல செயல்படுகிறது. இந்த பணியில் என்னையும் நான் இணைத்துக் கொள்கிறேன். அரசு பணத்தில் இருந்தல்ல, என்னுடைய சொந்த பணத்திலிருந்து இரண்டு ஆம்புலன்ஸ்களை வாங்கி தருகிறேன் என்று இருபது லட்சம் ரூபாயை அன்றைய தினமே கொடுத்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். கொரோனா காலகட்டத்தில் இறந்த உடல்களை சாதி மதம் பாராமல் எடுத்து அடக்கம் செய்ததை முதல் கொரோனா அலையும் போது பார்த்தவர் நம்முடைய இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் இணைய வழியில தமுக இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில பங்கு பெற்று பேசுகிறார். ஏன்னா கூட்டம் போட முடியாது இல்ல. அப்ப பேசும்போது அவர் சொன்னதை நான் நினைத்து பார்க்கிறேன். அவர் சொன்னார், தமுக என்ற இயக்கம் சாதி மதம் பாராமல் இந்த கொரோனா பெருந்தொற்றில் இறந்த உடல்களை எடுத்து தொட்டு தூக்கி அவருடைய மத அவருடைய மத வழக்க பிரகாரம் அடக்கம் செய்த அந்த பணி இருக்கிறது, அது மனித நேயத்தின் உச்சம். தமுகவினருக்கு நான் சல்யூட் செய்கிறேன் என்று சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக இதெல்லாம் எதற்காக இந்த இயக்கம் செய்கிறது என்று சொன்னால், மூன்று காரணங்கள். ஒன்று, ஒரு மிகப்பெரிய மனிதநேய சேவை, சக மனிதனுக்கு நம்மால் ஆன பணிகளை செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கியமான அம்சம். இரண்டாவதாக, இஸ்லாம் இதை வலியுறுத்துகிறது. இந்த பணிகளை செய்தால்தான் நீ உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். நீ இந்த பணிகளை பிறர் நலன் பேணுவதுதான் இஸ்லாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபிகள் நாயகத்தை நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால், அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சுவதாக இருந்தால், நாளை மறுமையில் நீங்கள் நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால், நீ எனக்கு திருப்திகரமான பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால், அந்த பணி என்பது சக மனிதனுக்கு ஆற்றக்கூடிய பணிதான் எனக்கு விருப்பமான பணி என்று குர்ஆன் சொல்கின்ற காரணத்தால் இந்த பணியை தமுக செயல்படுத்துகிறது. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமை வாழக்கூடாது என்று ஒரு கும்பல் திட்டமிட்டு செயல்பட்டு இருந்தாங்க. எந்த காரணத்தை முன்னிட்டு ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது. இதை பிரிவினை உண்டாக்கி இதன் மூலம் ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒரு கும்பல் இருக்கிறது. அந்த சக்திகள் தமிழ்நாட்டில் வேரூன்றக்கூடாது என்று சொன்னால் இது போன்ற மனிதநேய சேவைகளில் அனைவரும் நாம் இணைந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான நோக்கம். இந்த ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்காக வேண்டிதான் இந்த பணியை தமுக இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. ஆக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து இருக்கின்றார். பார்ப்பதற்கு எளிமையானவர், அதே நேரத்தில் உறுதியானவர் என்பதை நான் நன்றாக அறிவேன். அவருடைய தலைமையில் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் நம்முடைய சிவகங்கை மாவட்டம். தொடர்ந்து பல வெற்றிகளை ஈட்டிக் கொண்டிருக்கிறது. அதே வெற்றி தொடரும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் முதலமைச்சருடைய கனவான இருநூறு தொகுதிகளை நிச்சயமாக இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் கைப்பற்றக்கூடிய காலம் வரும். நிச்சயமாக அதை மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு சேவைகளை, பணிகளை மக்களுக்காக பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இயங்குகிறோம் என்று சொன்னால் ஏதோ அடுத்த தேர்தல் சீட்டு அதற்காக வேண்டிய அல்ல, அடுத்த தலைமுறையை இந்தியாவில் பாதுகாக்க வேண்டும், அனைத்து மக்களையும் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த கூட்டணி இந்தியாவில் எந்த பகுதியில பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டில் வராமல் தொடர்ந்து நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது என்ன செய்யறான்? கல்வியில கொண்டு வந்து கையை வைக்கிறான். கல்வி அமைச்சர் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை கல்விக்கு கொடுக்கணும் தமிழ்நாட்டுக்கு கேட்டா புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போட்டாதான் தருவேன்னு அறிவிக்கிறான். ஏன்னா புதிய கல்விக் கொள்கைன்னு சொன்னா எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் இருக்கு தமிழ்நாட்டுல, மூணாம் வகுப்புக்கு தேர்வு வைக்கணும்ன்றான்.
மூணாவது மொழியாக இந்தியை கொண்டு வந்து திணிப்பண்றான். இதையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாது என்று சொன்னால் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாடு அறிவித்தால் நாங்கள் நிதி தர மாட்டோம்னு தடுக்கிறோம். இது நம்முடைய கல்வியின் மீது நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய போர் இல்லையா? கல்வியால் தான் ஒரு சமூகம் இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது ஒப்பீட்டு அளவில் என்று சொன்னார். இன்னைக்கு இந்தியா முழுக்க பார்க்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை நோக்கி லட்சக்கணக்கான வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து குவிகிறான். கோடிக்கணக்கு, கிட்டத்தட்ட கோடி வரும். அவ்வளவு பேர் எதற்காக தமிழ்நாட்டுக்கு வரான்? ஒரு முந்நூறு ரூபாய் சம்பளம் கூட கிடைக்கும் தமிழ்நாட்டுக்கு. பசி இல்லாம சாப்பிடலாம் என்பதற்காக வேண்டி வட மாநில இளைஞர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வருகிறார்கள். தமிழ்நாடு அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து எங்கேயாவது இது போன்ற கூலி வேலைக்காக வேண்டி உடல் உழைப்பு தொழிலாளர்களாக வேற மாநிலத்துக்கு எங்கேயாவது போறோமா? நம்ம வேற மாநிலத்துக்கு எங்கேயாவது தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் லட்சக்கணக்கில் போய் குவிகிறோமா? ஏன் குவிவதில்லை? ஒப்பீட்டளவில் தமிழ்நாடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. எல்லா மாநிலங்களிலிருந்தும் இங்க வரான், எல்லா நாடுகளிலிருந்தும் இங்க தொழிற்சாலை வந்துருக்கு. அந்த அளவுக்கு திட்டமிட்டு கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. உயர்கல்வியை பார்க்க சொன்னால் நூத்துக்கு இருபத்தி ஏழு பேர் தான் மற்ற மாநிலத்துல கல்லூரிக்குள்ள நுழையணும். நூறு பேர் ஸ்கூல்ல படிச்சா பள்ளிக்கூடத்துல இருபத்தி ஏழு பேர் தான் காலேஜுக்குள்ள போறான். மத்தவங்க காலேஜுக்குள்ள போறதில்லை. அறுபத்தி மூணு பேர் கல்லூரிக்கு போவதில்லை, இடைநிற்றல். தமிழ்நாட்டுல எவ்வளவு பேர்னு சொல்லிட்டு பார்த்தோம் சொன்னா இன்றைக்கு ரெண்டு மடங்கு அதிகம். ஐம்பத்தி ரெண்டு பேர் கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இன்னும் பல மாவட்டங்கள், நான் என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்துல தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் இன்றைக்கு கல்லூரிக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பெண்கள் அதிகமாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்வியை தடுப்பதற்காக வேண்டி புதிய கல்விக் கொள்கை ஒன்று கொண்டு வரான். விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை கொண்டு வரான். அது என்ன தெரியுமா? படிக்கிறதுக்கு காசு கேட்டா கொடுக்க மாட்டாங்களா? படிக்காம இருப்பதற்கு பணம் கொடுப்பான். படிக்காம இருப்பதற்கு என்ன? அப்பன் தொழில் என்னவோ பாட்டன் தொழில் என்னவோ அந்த தொழிலை நீ செய்வதாக இருந்தால் உங்களுக்கு நான் லோன் தரோம். அப்படி பதிமூணாயிரம் கோடி ஒதுக்குறான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் தொள்ளாயிரம் கோடி. அதுல தமிழ்நாடு அரசு தான், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அதை புரிந்து கொள்கிறார்கள். இது சாதாரண திட்டம் அல்ல, இது எதிர்கால தலைமுறையை தற்கொலையாக்கக்கூடிய திட்டம். நம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து கல்வியை பதினெட்டு வயசு அதுக்கான நிதியை ஒதுக்குறான், கொடுக்குறான், லோன் கொடுக்குறான். பதினெட்டு வயசு என்பது என்ன? கல்லூரிக்கு போகக்கூடிய வயசு. நீ கல்லூரிக்கு போகாத, எங்க அப்பா செருப்பு தைக்கிறவரு, எங்க அப்பா குயவரு, எங்க அப்பா தச்சரு, எங்க அப்பா விவசாயி, நாங்களும் அதே தொழில் செய்ய போறோம், நாங்க வந்து படிக்கலன்னு சொன்னா அவனுக்கு மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் தராங்க. அப்ப என்ன ஆச்சு? நீ கல்லூரிக்கு போகாமல் பாட்டன் தொழில, அப்பன் தொழில, குலத்தொழில செய்தால் உனக்கு லோன் சொன்னா பணத்துக்கு ஆசைப்பட்டு பிள்ளைங்க கல்வியை விடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய சதித்திட்டம் இதுக்கு பின்னால் இருக்கிற காரணத்தால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தூர நோக்கோடு புரிந்து கொண்டு இந்த திட்டத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். நிராகரிச்சதோடு மட்டுமல்ல, நாங்களும் கொடுப்போம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல தொழில் செஞ்சுட்டு இருக்கியா, உன்னால முன்னேற முடியலையா? கலைஞர் கைவினை திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம் என்று அறிவித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதெல்லாம் வந்து ஏதோ அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்பட்டு செய்யக்கூடிய பணிகள் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படைய ஆட்சி இந்த ஆட்சி என்பதால் தான் இந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஏதோ கூட்டணி இருக்கிறவர்களுக்காக பேசல, அமைச்சர் வந்திருப்பதற்காக நான் பேசவில்லை. ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களையும் நாம் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு முன்மாதிரி. இன்னைக்கு ராகுல் காந்தி போகிறார், காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர். ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? நாங்கள் இந்தியாவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டை பார்க்கிறோம். தமிழ்நாடு தான் இந்தியாவை எங்களுக்கு காட்டக்கூடிய கால கண்ணாடியாக இருக்கிறது என்று தமிழ்நாட்டை பார்த்து இந்தியாவை முன்னோக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு சமூக நீதி மண்ணாக இருக்கிறது. எதற்காக இதெல்லாம் நடக்குது? இன்னைக்கு என்ன செய்யறான்? இந்து முஸ்லீம் பிரச்சனையை உண்டாக்குறான். திருப்பரங்குன்ற பிரச்சனை முதற்கொண்டு தமிழ்நாட்டை, அதே போன்று வட மாநிலங்கள்ல இது எதற்கானது? இன்னைக்கு தமிழ்நாடு திராவிடர் அப்படின்னு சீமான் சொல்றார். எதுக்காக வேண்டியதெல்லாம் நடக்குது? உண்மையான எதிரியை நோக்கி சண்டை நடந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தாங்க. இன்னைக்கு வட மாநிலத்துல இந்து முஸ்லீம் பிரச்சனை உண்டாக்குனானே, உண்மையிலேயே முஸ்லீம் தான் எதிரியா இருந்தா முஸ்லீம்கள் அங்க ஒடுக்கப்பட்டிருந்துச்சு, இந்துக்கள் வளர்ந்துருக்கணுமா இல்லையா? உத்தரப்பிரதேச இந்துக்கள் வளர்ந்தாங்களா? மத்திய பிரதேச இந்துக்கள் வளர்ந்தாங்களா? குஜராத்ல இந்துக்கள் வளர்ந்தாங்களா? ஏன் அங்கெல்லாம் இந்துக்கள் வளரவில்லை? இன்னைக்கு பெரும்பாலும் தமிழ்நாட்டை நோக்கி கூலி தொழிலாக வரக்கூடியவர்கள் வெறும் முஸ்லீம்களா வராங்க. பெரும்பாலான இந்துக்கள் ஏன் வர? அவங்களுக்கு ஏன் கல்வி கிடைக்கல? ஏன் அவனுக்கு பொருளாதாரத்தை அவருடைய மேம்பாடு அடையல? ஏன்னு சொன்னா உண்மையான எதிரியான ஆரிய ஆதிக்கத்தை எதிர்க்காமல் இந்து முஸ்லீம் சண்டை போட்டுட்டான், பொய்யான எதிரி நோக்கிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்க? இப்ப ஆரியர் திராவிடர் என்ற போராட்டம் நடந்தது விளைவாக நூற்று ஆண்டுகள்ல நாம வளர்ந்திருக்கிறோம். எல்லா மக்களும் வளர்ந்திருக்கிறோம். எல்லா மக்களும், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், எந்த மக்களும் வளர்ந்து சொல்ல முடியாது. நரிக்குறவ சமுதாய மக்கள் கூட தேசிய அளவில் இருக்கிற ஒப்பீட்டாள பார்த்தா தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கிறார்கள், கல்வி பெற்றிருக்கிறார்கள். பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்த நம்முடைய இதுல, அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலைன்னு ஒரு கிராமம், ஸ்ரீமதினு ஒரு பெண்மணி, மலைவாழ் கிராமம், காட்டுவாசி பெண்ணு, காட்டுல வளர்ந்த பெண்ணு, கல்வி கற்றதால் இன்றைக்கு அந்த காட்டு பகுதியில் வளர்ந்த பெண் நீதிபதியாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார். புரிஞ்சுங்க, கல்வி என்ன செய்ய முடியும்? இது எல்லாம் தமிழ்நாட்டில் சாத்தியமாக இருக்கிறது. வட மாநிலங்கள் இன்னும் அதே நிலையில் இருக்க ஏன் வளரல? அப்போ பொய்யான எதிரியை நோக்கி சண்டையை தூக்கி போடுறாங்க. அதே போன்ற ஒரு பொய்யான எதிரியை நோக்கி சண்டை போட்டு என்ன செய்யறான்? திராவிடர் தமிழர்னு பிரச்சனை காப்பாங்க தமிழ்நாட்டுல. சீமானை அதுக்கு பயன்படுத்துறான். சீமான் என்னவோ தமிழ் தேசியம் பேசுவதை போன்று திராவிட எதிர்ப்பு, பெரியார் மண் இல்ல, இது பெரியாரே மண்ணு தான். இன்னைக்கு ஈரோட்டுல போய் நின்று கட்டுத்தொகையை டெபாசிட் இழந்தவர் இன்னைக்கு சீமான்.
இவர்களால தமிழ்நாட்டில் ஒண்ணும் பண்ணிட முடியாது. திராவிட இயக்கம் என்பது ஏதோ திமுகவுக்கு சொந்தமானது, திமுகவுக்கு சொந்தமானது அல்ல, இது தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, அனைத்து மக்களுக்கு சொந்தமானது. ஒரு காலத்திலும் திராவிட இயக்க கொள்கையிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் மாற மாட்டார்கள். ஏன்னா இந்த கொள்கை தான் தமிழ்நாட்டை அமைதியாக வைத்திருக்கிறது. இன்றைக்கு இத்தனை பேர் மேடையில அண்ணன் தம்பியாக உட்கார்ந்துருக்கோம், சாதி மதங்களை மறந்துன்னு சொன்னா அதற்கு காரணம் திராவிட இயக்க கொள்கை. தந்தை பெரியார் உருவாக்கிய பகுத்தறிவு மண்ணுதான் அதற்கு காரணம். இந்த ஒற்றுமை தான் காரணம். எவ்வளவு கலவரம் பண்ண பார்க்கறான் தமிழ்நாட்டுல வந்து, என்னதான் பண்ணி பார்க்கணும்னு பார்க்கறான், திட்டமிடுறான், சதி செய்யறான், சூழ்ச்சி செய்யறான். எல்லா சூழ்ச்சியும் புரிஞ்சுக்கணும் நம்ம. இவன் சூழ்ச்சி செய்யறான், இவன் நன்மையை சொல்லல, நல்லதுக்கு சொல்லல என்பதை புரிந்து கொண்டு அவர்களை நிராகரித்து விட்டு தமிழ்நாடு மண் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த திராவிட இயக்கம் செய்த உழைப்பு தான் மிக முக்கியமான உழைப்பு. இந்த உழைப்பு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு இந்த கூட்டணி வலுவோடும் வீரியத்தோடும் செயல்படுகிறது என்பதை நாம் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு கூடுதல் பணிதான் இது போன்ற சேவை பணிகள். நமக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை, ஐக்கியத்தை, ஒருவருக்கு ஒருவர் நேசம் கொண்டு பாராட்டக்கூடிய அந்த பணிகளை இன்னும் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு பணியை தான் இன்றைக்கு இளையாங்குடியில் இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு மூலமாக நாம் செய்திருக்கிறோம். அதற்காக நிதி வழங்கி அதற்காக ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி அர்ப்பணித்த நம்ம அருமை தொழிலதிபர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களை மீண்டும் நெஞ்சார வாழ்த்தி நல்ல ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.